வணக்கம், எனது பெயர் தனுஷ். நான் காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போட்டித் தேர்வுக்கு படிச்சுன்னு இருக்கேன். காஞ்சிபுரம் புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தப்போ அங்கே புத்தக ஸ்டால் போட்டிருந்தாங்க. கலெக்டரேட் கிரவுண்டில் தான் நடந்தது. அப்போ நான் குரூப் டூ மெயின்ஸ் படிச்சிருந்தேன். அதற்கு தேவையான முக்கியமான பாடநூல்கள், அப்புறம் வந்து அது சம்மந்தப்பட்ட புக்கெலாம் நான் கம்மி விலையிலேயே வாங்கியிருந்தேன் போன வருஷம். இந்த வருஷமும் காஞ்சிபுரம் புத்தக திருவிழா இப்போ நடக்குது. இதுக்கு முன்னாடி சென்னையில் போய் புத்தகம் வாங்குற மாதிரி இருக்கும். படிக்கிறதுக்கு போட்டித் தேர்வுக்கு தேவையான புத்தகம் எல்லாமே இங்கே கிடைக்குது. வணக்கம், என்னோடய பெயர் தனுஷ். நான் காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து வருகிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஒன்றாவதுலேருந்து காலேஜ் வரைக்குமே தமிழ் வழியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்து பாஸ் ஆனேன். நான் டிஎன்பிஎஸ்சி நடந்து முடிஞ்ச டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏல தேர்ச்சி பெற்று அக்கௌண்டண்ட்டாக ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கேன். நான் அந்த டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் காஞ்சிபுரத்தில் கவர்மெண்ட்டால் நடத்தப்பட்ட ஃப்ரீ கோச்சிங் தான் நான் படித்தேன். அங்கே படித்து தான் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணேன். அங்கே இருக்கிறவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபும் சரி, லைப்ரரியும் யூஸ் பண்ணேன். லைப்ரரி யூஸ் பண்ணி தான் படித்து பாஸ் ஆனேன். எல்லாரும் அங்கே எல்லா மாவட்டத்துலையுமே மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டே ஃப்ரீயாக கிளாஸ் எடுக்குது. நான் முதல்வன் திட்டமும் அங்கே செயல்படுது. அங்கே மூலமாக நீங்கள் வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லை, நான் முதல்வன் திட்டத்தில் வந்து banking exam, central government exam எல்லா எக்ஸாமே அங்கே கோச்சிங் தருவாங்க. பட் நான் கவர்மெண்ட்டில் படித்து நான் இந்த அளவுக்கு வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கேன். நான் இன்னைக்கு வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கையால் பணி நியமன ஆணையை பெற்றுள்ளேன்.